எங்களுடைய கட்சி இளைஞர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் உண்டாக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்போ நீங்கள் அதன் தலைமைத்துவமாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டீர்களானால், நாங்கள் விரைவிலே சம்பந்தன் போன்று மறைய வேண்டியவர்கள். அடுத்து வரும் சந்ததியினர், இளஞ்சந்ததியினர் எவ்வாறு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கையேற்று நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அதற்கேற்றவாறு அதனை ஒரு மிட்வைஃப் மாதிரி, இந்த குழந்தைகளை பெறுவதற்காக எவ்வாறு ஒரு மிட்வைஃப் இருந்து அனுசரணையாக இருக்கின்றாரோ அதை போன்ற ஒரு மிட்வைஃபாக தான் நாங்கள் எங்களுடைய செவிலித்தாயோ என்னென்று இந்த மிட்வைஃபை கூப்பிடுறது எனக்கு சரியாக தெரியலை, அவர்கள் போன்று இந்த கட்சி இளைஞர்களையும் பெண்களையும் முன்னேற்றி அவர்களுக்கு ஒரு நல்லதொரு பலமான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி அவர்கள் தமிழ் மக்கள் சார்பிலே நன்மைகளை புரிய வேண்டும், நல்ல விதமான ஒரு அரசியலை கொண்டு நடத்த வேண்டும், நேர்மையான அரசியலை கொண்டு நடத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் பலவிதமான நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இதை விட நாளைய தினம் எங்களுடைய எங்களுடைய மகாநாட்டிலே திரு ஸ்ரீதரன் அவர்களும் பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்களும் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் இருவருமே தமிழ் தேசியத்தோடு இணைந்தவர்கள். அவர்களிடமிருந்து எங்களுடைய மக்கள் பலதையும் அறிந்து கொள்வார்கள் என்ற விதத்திலும் எங்களுக்கு ஒரு அனுசரணையாக அவர்கள் தமிழ் தேசியத்தின் மூலமாக அனுசரணையாக இருக்கின்றார்கள் என்ற விதத்திலும் அவர்களை நாங்கள் நாளைய தினம் அழைத்திருக்கின்றோம்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணத்தில் நாளைய தினம் நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நாளை மதியம் 3 மணிக்கு தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான க.வி. விக்னேஸ்வரன் தலைமையில் தேசிய மாநாடு நடைபெறவுள்ளது. இதன்போது பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறைத் தலைவர் KT கணேசலிங்கமும் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளனர். இது தொடர்பிலான பாராளுமன்ற உறுப்பினர் காவி விக்னேஸ்வரனின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணம் நல்லூரில் இன்று இடம்பெற்றது. இதன்போது ஊடகவியலாளர்களின் பல கேள்விகளுக்கு விக்னேஸ்வரன் பதில் வழங்கியுள்ளார்.
செல்வநாயகம் மகாநாட்டு மண்டபத்திலே யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய கட்சி முதன்முறையாக இதை நடத்துகின்றது. எங்களுடைய கட்சி ஒரு இளம் கட்சி. 2018 தொடங்கி அதற்கு பின்னர் அதனை பதிவு செய்வதற்காக சில காலம் பிடித்தது. அதன் பின் கொரோனா வந்தது. அதன் பின் உள்ளூராட்சி தேர்தல்கள் நடைபெறப் போகின்றது என்று அதற்காக நாங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது அதை நடத்த விடாமல் எங்களுடைய பணத்தை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வைப்பு பணத்தை இன்னும் அதனையும் திருப்பி எடுக்கவில்லை. அதனுடைய தேர்தலும் நடைபெறவில்லை. ஆகவே இந்த வருடம் நாங்கள் எப்படியாவது இதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே தொடங்கி இப்பொழுது அதை நாளைய தினம் நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய கட்சி இதுவரை காலத்திலே பலவிதமான சிக்கல்கள் அல்லது கஷ்டங்களை எதிர்நோக்கி இன்று நல்லதொரு நிலைக்கு வந்திருக்கின்றது. முதலாவதாக கூறுவதென்றால், அண்மையிலே ஒரு கட்டுரையிலே தேர்தல் கமிஷனிலே இருந்த ஒருவர் எழுதிய ஒரு கட்டுரையிலே தான் எங்களுடைய கட்சி பதிவு செய்யப்படக்கூடாது என்று எண்ணியிருந்தும் மற்றவர்கள் சேர்ந்து என்னுடைய கட்சிக்கு பதிவை கொடுத்து விட்டார்கள் என்று அங்கலாய்த்து ஒரு வசனம் என்று அவர் எழுதியிருந்தார். ஆகவே எங்களுடைய கட்சிக்கு பதிவு கிடைக்கக்கூடாது என்று எண்ணிய நபர்களும் இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுதுதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி எங்களுக்கு இன்று ஒரு பதிவு பெற்ற கட்சி, இளைஞர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு கட்சி, குறிக்கோள்களை முன்வைத்திருக்கும் ஒரு கட்சி வீரநடை போட்டுக்கொண்டு செல்லுகின்றதென்றால் அதற்கு பலவிதமானவர்களுடைய ஆதரவும் நல்லெண்ணமும் தான் காரணம். இங்கு வந்திருப்பவர்களே, அவர் இங்கே இருக்கின்றார்களே, வெளியிலே இருக்கின்றார். அவர் வெளிநாட்டிலிருந்து எங்களுக்கு செய்த உதவிகள் அளப்பரியது. அவரை போலவே பலருடைய உதவிகளையும் நாங்கள் பெற்றிருந்தோம். பெயர் கூற விரும்பவில்லை. ஆனால் அவர்கள் எல்லோருடைய ஊக்கமும் உற்சாகமும் தான் எங்களை இந்த நிலைக்கு இந்த கட்சியை வளர்த்திருக்கின்றது என்று கூறலாம். நாங்கள் இதுவரை காலமும் என்ன செய்திருக்கின்றோம் என்ற கேள்வியை மக்கள் கேட்கக்கூடும். நாங்கள் அதனை பல மட்டங்களிலே செய்திருக்கின்றோம். வெளிநாட்டு அரசாங்கங்களினுடைய அலுவலர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம் எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி. பல நாடுகளினுடைய அரசியல் அலுவலர்களோடு, உயர் அலுவலர்களோடு நாங்கள் பலதையும் குறிப்பிட்டு எங்களுடைய உண்மையான நிலை என்ன, எங்களுடைய சரித்திரம் என்ன, எங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் அவர்களுக்கு எடுத்துரைக்கின்றோம், இருக்கின்றோம்.
அவர்களும் உன்னிப்பாக இவற்றை பற்றி கேட்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்தீர்களானால் ஐக்கிய நாடுகளிலே கிட்டத்தட்ட 20க்கு மேல நாடுகள் இலங்கை அரசாங்கத்திற்கு முன்னர் உதவி புரிந்து அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது. இப்பொழுது அது குறைந்து குறைந்து 7க்கு வந்திருக்கின்றது என்று நம்புகின்றேன். அவ்வாறு குறைந்து வந்த நாடுகளை பார்த்தீர்களானால் அவர்களுடைய உயர் அலுவலர்களுடன் நாங்கள் பேசும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவருக்கு எங்களுடைய பிரச்சனைகளை அவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஆகவே தான் அவர்கள் விஷயங்களை உணர்ந்து அறிந்து அதன் மூலமாக அதன் காரணமாக இலங்கை அரசாங்கத்துக்கு தமது ஆதரவை தெரிவிப்பதை நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு புறம். அடுத்ததாக எங்களுடைய நில அபகரிப்பு சம்பந்தமாக உலக ரீதியாக சர்வதேச ரீதியாக நாங்கள் ஒரு கருத்தரங்கத்தை ஜூம் மூலமாக நடாத்தி பல பேராசிரியர்களையும் ஒன்றிணைத்து அதிலே திரு சம்பந்தன் கூட அதில் சேர்ந்து கொண்டார். எங்களுடைய நில அபகரிப்பு சம்பந்தமான பல விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றோம். அது சம்பந்தமான நூலும் வெளிவர வர இருக்கின்றது. என்னென்ன விஷயங்களை நாங்கள் கருத்து பரிமாற்றிக்கொண்டோம், வெளிநாடுகளில் இருக்கும் பேராசிரியர்கள் எதை காண்கின்றார்கள், என்னென்ன செய்கின்றார்கள் இதை பற்றி என்றெல்லாம் நாங்கள் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றோம். அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த Structural Genocide and Ethnic Cleansing of Tamils in Sri Lanka என்ற நூலை எங்களுடைய கட்சி வெளிக்கொண்டு வந்தது. திரு செல்வேந்திரா அவர்கள் எழுதிய அந்த நூல் மிகவும் ஒரு முக்கியமான நூல். எவ்வாறு நாங்கள் 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி ஒரு இன அழிப்பு சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை வடமாகாண சபையிலே கொண்டு வந்திருந்தோமோ அதற்கு அனுசரணையாக அதில் குறிப்பிட்ட பல விடயங்களை நிரூபிக்கும் வண்ணமாக பலவிதமான ஆதாரங்களை வெளிக்கொண்டு வந்து இந்த நூலை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இதனை வெளியிட்டது மாத்திரமல்ல, நான் நேரடியாக ஜனாதிபதியிடமும் எதிர்க்கட்சி தலைவரிடமும் அவர்கள் இங்கு வந்தபோது அவர்களிடம் கையளித்திருக்கின்றேன். ஆகவே இந்த மாதிரியான ஒரு நூலை நாங்கள் எழுதி அதனை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அதில் உள்ள அடக்கங்களை அவர்கள் அறிய வேண்டும், உணர வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கட்சி பலவிதமான நடவடிக்கைகளிலே இறங்கி அதுக்கு சிங்கள மக்களிடையே தங்களை பற்றிய ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் நடந்து கொண்டு வருகின்றோம்.
அதைவிட பல சிங்கள மொழியிலான கேள்வி பதில்களை, செவ்விகளை நாங்கள் கொடுத்து வருகின்றோம். எங்களுடைய தமிழ் மக்கள் சார்பிலே சிங்கள மொழியிலே அவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகள் பற்றி குறிப்பிடக்கூடியவர்கள் மிகவும் சொற்பமே. அதன் காரணத்தினால் எனக்கு அதிகம் சிங்களம் தெரியாதென்றாலும் தெரிந்த சிங்களத்தை வைத்து அவர்களுக்கு அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளித்து வருகின்றேன். அதே போன்று தமிழ் மக்களுக்கும் ஏற்றவாறு நாங்கள் பல விதங்களையும் பல விடயங்களையும் எல்லா கேள்விகள் பதில்கள் என்ற முறையிலே தெரியப்படுத்தி வருகின்றோம். முக்கியமாக நாங்கள் மக்களுக்கான பல உதவிகளை வெளிநாட்டிலே இருக்கும் எங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவாளர்களுடைய ஆதரவின் அடிப்படையிலே அவர்களுக்கு பல நன்மைகளை கொடுத்து வருகின்றோம். கிழக்கு மாகாணத்திலே செய்து வருகின்றோம், இங்கும் செய்து வருகின்றோம். இது முக்கியமானதொன்று. மக்களிடையே ஒரு மக்களினுடைய பொருளாதார ரீதியாக அவர்களை மேம்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது. அதை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். எங்களுடைய கட்சி இளைஞர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் உண்டாக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்போ நீங்கள் அதன் தலைமைத்துவமாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டீர்களானால், நாங்கள் விரைவிலே சம்பந்தன் போன்று மறைய வேண்டியவர்கள். அடுத்து வரும் சந்ததியினர், இளஞ்சந்ததியினர் எவ்வாறு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கையேற்று நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அதற்கேற்றவாறு அதனை ஒரு மிட்வைஃப் மாதிரி, இந்த குழந்தைகளை பெறுவதற்காக எவ்வாறு ஒரு மிட்வைஃப் இருந்து அனுசரணையாக இருக்கின்றாரோ அதை போன்ற ஒரு மிட்வைஃபாக தான் நாங்கள் எங்களுடைய செவிலித்தாயோ என்னென்று மிட்வைஃபை கூப்பிடுறது எனக்கு சரியாக தெரியலை, அவர்கள் போன்று இந்த கட்சி இளைஞர்களையும் பெண்களையும் முன்னேற்றி அவர்களுக்கு ஒரு நல்லதொரு பலமான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி அவர்கள் தமிழ் மக்கள் சார்பிலே நன்மைகளை புரிய வேண்டும், நல்ல விதமான ஒரு அரசியலை கொண்டு நடத்த வேண்டும், நேர்மையான அரசியலை கொண்டு நடத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் பலவிதமான நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இதை விட நாளைய தினம் எங்களுடைய எங்களுடைய மகாநாட்டிலே திரு ஸ்ரீதரன் அவர்களும் பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்களும் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் இருவருமே தமிழ் தேசியத்தோடு இணைந்தவர்கள். அவர்களிடமிருந்து எங்களுடைய மக்கள் பலதையும் அறிந்து கொள்வார்கள் என்ற விதத்திலும் எங்களுக்கு ஒரு அனுசரணையாக அவர்கள் தமிழ் தேசியத்தின் மூலமாக அனுசரணையாக இருக்கின்றார்கள் என்ற விதத்திலும் அவர்களை நாங்கள் நாளைய தினம் அழைத்திருக்கின்றோம். இதை விட நாங்கள் பல இடங்களிலும் இருந்து எங்களுடைய ஆதரவாளர்கள் வர வேண்டும் என்பதற்காக நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றோம். மட்டக்களப்பிலிருந்து சிலர் வருகின்றார்கள், வெவ்வேறு வன்னியிலே இருந்து சில இடங்களிலிருந்து வருகின்றார்கள், இங்கு குடா நாட்டுக்குள் இருந்தும் மக்களை கூட்டி வருகின்றார்கள். இவ்விதமான ஒரு கருத்தரங்க ஒரு மகாநாட்டை நாங்கள் நடத்துவதில் மிகவும் பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். அது வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று உங்கள் எல்லோரிடமும் வாழ்த்துமாறும் வருமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கின்றோம். அதிலே நாங்கள் மிகவும் கெட்டியாக அந்த அந்த கருத்தை நாங்கள் பிடித்து கொண்டு அதற்கேற்றவாறு நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றோம். ஆகவே தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கத்தான் நினைத்திருக்கின்றோம். உண்மையிலே தெற்கிலிருந்து பலர் என்னுடன் பேசினார்கள். நீங்கள் யார், உதாரணமாக திரு நிஹால் செனவிரத்ன பாராளுமன்றத்திலே நீண்ட காலமாக செயலாளர் நாயகமாக இருந்தவர். அவர் என்னுடைய நண்பர், எங்களுடைய கல்லூரியினுடைய ஒரு பழைய மாணவர். அவர் என்ன நன்றாக தெரியும். அவர் சம்பந்தனுடைய அவருடைய மரணத்துக்கு சென்றபோது அவரை நான் சந்தித்தேன். அப்பொழுது அவர் கூறினார், நீங்கள் இந்த பிழையான வழியிலே ஒரு தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்தி அவரை ஆதரிக்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன் என்று. நான் சொன்னேன், அப்படி இல்லை, அவ்வாறான ஒரு தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு முதன் முதலிலே கருத்தை கொடுத்தவர்களில் நானும் ஒருவன் எனும்போது அவருடைய முகம் சற்று விகாரம் அடைந்தது. ஆனால் அவருக்கு நான் கூறினேன், உங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகள் சரியாக தெரியாது, உங்களுடைய வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள், வாக்களித்த பின்னர் நீங்கள் எல்லாரும் மறந்து போகின்றீர்கள். ஆகவே இந்த முறை எங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியப்படுத்தவும் உலகத்திற்கும் தெரியப்படுத்தவும் எங்களுடைய அபிலாஷைகள், குறிக்கோள்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லவுமாக இவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்று கூறியிருந்தேன். ஆகவே இதுதான் முக்கியம். நாங்கள் உங்களுடைய கேள்விக்கு பதில், நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டால் அவருக்கே எங்களுடைய ஆதரவு கிடைக்கும். இன்றைய தினம் கூட்டம் நடைபெறதாக இருந்தது. அதில் ஒருவரை நாங்கள் தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்ததால் இழுத்து கொண்டு போய்விட்டது. அப்பொழுது நான் அவர்களிடம் கூறினேன், அவருக்காக நீங்கள் இருக்க வேண்டாம், மற்றவர்கள் எல்லோரும் கையெழுத்து வையுங்கள், அதற்கு பிற்பாடு அவரை வந்து கையெழுத்து விடுமாறு கோரலாம் என்று. இப்பொழுது அந்த நிலையிலே வருகின்ற திங்கட்கிழமை அது செய்வதாக அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். இழுத்தடித்து கொண்டிருக்கின்றார். இதற்காக என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவரும் எங்களுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சொல்லக்கூடாது. ரெண்டாவது, அதாவது முதலாவது விருப்பு வாக்கு எங்களுக்கும், அதாவது ஜனாதிபதி தமிழ் வேட்பாளருக்கும், ரெண்டாவதை அவர்கள் யாருக்கு போட வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்கலாம் என்று சம்பந்தமாக நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகள் பலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆகவே நான் அதை பற்றி வேறு பேசவில்லை. இதுதான் அந்த காரணம். நாட்டின் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போவதற்கு இது ஒரு காரணமாக அமையலாம். தமிழ் மக்களினுடைய ரெண்டாவது விருப்பு வாக்கு 50% யாராவது ஒருவருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நாங்கள் அதை பற்றி பெரிதாக விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ராமனும் ஒன்றுதான், ராவணனும் ஒன்றுதான். அவர்கள் யாராண்டாலும் எங்களுக்கு நன்மை கிடைக்கப் போவதில்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரக்கூடியதாக எங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். நீங்கள் கூறுவதை பார்த்தால் அது அவர்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஏதாவது செய்யலாம் அல்லவா என்று கேட்குற மாதிரி இருக்குது. அதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் தமிழ் மக்களிடம் கோரிக்கை விடுவது எங்களுக்கு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளருக்கு நீங்கள் முதலாவது வாக்கை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தான் கோருகின்றோம். ரெண்டாவது வாக்கை யாருக்கு கொடுக்க போகின்றீர்கள் என்பது உங்களுடைய விடயம். அது தமிழ் மக்கள் தாங்களாக யோசித்து அதனை செய்ய வேண்டும். நாங்கள் அதை பற்றி குறிப்பிட மாட்டோம், கூற மாட்டோம், எவரையும் சுட்டி காட்டவும் மாட்டோம்.
ஸ்ரீதரன் எம்பியை தேசிய மாநாட்டுக்கு அழைச்சிருக்கிறீங்க. எதிர்காலத்தில் வந்து இப்போ அவர் வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைவராக அழைக்கப்பட்டிருக்கார், அல்லது தமிழ் தேசியத்தோடு இணைந்து செயற்படுகிற ஒரு நபராக அழைக்கப்பட்டிருந்தாலும் எதிர்காலத்தில் அவரோடு சேர்ந்து உங்களுடைய கட்சி பயணிக்கக்கூடிய ஒரு சாத்தியப்பட அல்லது வாய்ப்புகள் இருக்கிறதா?
தமிழ் தேசிய கட்சிகள் என்ற முறையிலும் தமிழ் தேசிய உணர்வுகளை கொண்டவர்கள் என்ற முறையிலும் எங்களுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இந்த விதத்திலே என்னுடைய அருமை மாணவன் பலவிதமான தகமைகளை கொண்டிருந்தாலும் தமிழ் தேசிய உணர்ச்சி அவருக்கு இல்லை. அவர் எல்லாவற்றையும் மூளையினால் பார்ப்பாரையுடைய உணர்வால் உணர்ச்சியால் பார்க்கக்கூடியவர் அல்ல. அந்த விதத்திலே தமிழரசு கட்சியினுடைய தலைவராக திரு ஸ்ரீதரன் வருவதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வரவேற்கின்றோம்.
ஆனால் அவருடைய இதுவரை காலமும் அவர் தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுத்து வந்த ஒருவர் என்ற முறையிலே அவரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். அதே மாதிரி தான் பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். ஆகவே தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலே நாங்கள் முன்செல்ல வேண்டும் என்பதிலே எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
கூட்டமைப்பின் தலைமை பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு அழைப்பு வந்தால் அந்த தலைமை பதவி ஏற்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள்?
கூட்டமைப்பின் இல்லை கூட்டமைப்பின் தலைமை பதவி நான் எடுக்க தேவையில்லை. எங்களுடைய கட்சியோட மற்ற எல்லாரையும் வந்து சேர சொல்லுங்க, நாங்கள் அவருக்கு தலைமைத்துவம் கொடுப்போம்.
இறுதியாக பொது வேட்பாளர் தெரிவில் அல்லது நியமனத்தில் தடையை ஏற்படுத்தப்பட்டிருக்குதா?
தடையா?
தடை அல்லது குழப்பம் மாதிரி.
எனக்கு தெரிஞ்ச அளவு அப்படி ஒன்றும் இல்லை. ஆக எனக்கு தெரிந்த அளவில் ஒருவர் முக்கியமான ஒரு கட்சியினுடைய தலைவர் திரு சஜித் பிரேமதாசவுடன் இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது, வேற எங்கேயோ போக வேண்டிய அவசியம் இருந்தது. ஆகவே ஏதோ ஒரு காரணத்தினாலே அவரோடு தொடர்பு கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஆனால் அநேகமாக வார திங்கட்கிழமை 11 மணிக்கு அவரையும் சேர்த்து நாங்கள் ஒரு உடன்பாட்டிலே கையெழுத்து வைப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலையும் யாராவது உடன்படிக்கை வந்திருக்கிறார்?
இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே திரு மாவை சேனாதிராஜா கையெழுத்து வைப்பாரோ இல்லையோ என்பது இப்பொழுது கேள்விக்கு இடமாகத்தான் இருக்கின்றது. அவர் ஒருவேளை நான் வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயமாக அவரை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அது அவர்களுடைய கட்சி சார்ந்த பிரச்சனை, எங்களால் அதை பற்றி ஒன்றும் கூற முடியாது. அரசாங்கம் என்ன நிலையிலே இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அரசாங்கம் தேர்தலை பிற்போட வேண்டும் என்று சொன்னால் பலவிதங்களிலே இதை செய்யலாம். ஒரு தமிழரை எங்கேயாவது கொலை செய்து போட்டு தமிழருக்கும் சிங்களவருக்கும் இடையிலே பிரச்சனை என்று சொல்லிவிட்டாலே அங்காள இங்கால சில இடங்களில் ஒரு கடையில் 3 கடையில் எரித்து போட்டு நாட்டினுடைய நிலை இப்படித்தான் என்று சொல்லி போட்டு உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டலாம். இதெல்லாம் எங்களுடைய நாட்டிலே நடந்த விடயங்கள். ஆகவே எவ்வாறான ஒரு கொள்கையோடு தற்போதைய ஜனாதிபதியும் அவரோடு சேர்ந்திருப்பவர்களும் இருக்கின்றார்கள் அல்லது அவருக்கு ஆதரவளிக்கும் மொட்டு கட்சியினர் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி என்னால் ஒன்றும் கூற முடியாது. எனக்கு இந்த ராகு காலத்தை பற்றி எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் அவர்கள் என்ன மாதிரியாக செல்லப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். என்றால் அரசாங்கம் ஒரு பக்கத்திலே எப்படியாவது தேர்தல் நடக்கும் என்று கொண்டிருக்கின்றார்கள், தேர்தல் கமிஷனும் அதை நடத்த வேண்டும் என்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையிலே வேறு வேறு நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
இது எந்த திசையிலே போகும் என்பதை என்னால் உடனே ஊர்ஜிதப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. இப்பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன், 3 பேர் முன் வந்தாலே அவர்களுக்கு 50% கிடையாது என்று. மொட்டையும் கொண்டு வந்து அதுக்குள்ளே சேர்த்து விட்டால் அவர்களுக்கு 40 கூட கிடையாது. இது ஒரு அரசியல் ரீதியான உபாயமாகத்தான் நான் கருதுகின்றேன். மொட்டுக்கு வந்து இப்பொழுது பாராளுமன்றத்திலே இருந்து வெளியில் போகிறதுக்கு புரியமில்லை. ஏதாவது ஒரு தேர்தல் வந்தால் அவர்களுடைய யாராக இருந்தாலும் அவர்கள் தோற்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அடுத்த ஒரு எலெக்ஷன், ஒரு பொது தேர்தல் வந்தால் அவர்களுடைய இலக்கங்களிலே கிட்டத்தட்ட 40 பேர் JVPயில் இருந்து வருவார்கள், தெற்கிலிருந்து. ஆகவே அவர்களுக்கு எப்படியாவது பாராளுமன்றத்துக்குள்ளே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே தங்களுடைய ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து ரணிலையும் தோற்கடித்து அவரையும் தோற்கடிக்க அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஆகவே ஒருவரை கொண்டு வருவதாக கூறுவது புருடா, அது சரியென்று நான் நம்பவில்லை. அவர்கள் கடைசியிலே ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகத்தான் கூறுவார்கள். ஏனென்றால் ரணில் இருந்தால் அவர்களுக்கு தொடர்ந்து இருக்கலாம், ரணில் போனால் அவர்களை விரட்டி அடிப்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். 22வது திருத்தச் சட்டத்தை வந்து அவர்களுடைய அதை நடத்துவதற்காக சில நடவடிக்கைகள் எடுத்தாலும் அவர்கள் முக்கியமாக இந்த 6 5 ஆக்க வேண்டும் என்றது சம்பந்தமாகத்தான் மற்ற நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் தேர்தலை பின் போடுவதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் என்று பத்திரிகைகளிலே கூறி வருகின்றார்கள். அவ்வாறானதாக இருக்கும். நாங்கள் 5ஓ 6ஓ, என்னுடைய கருத்து, இது கட்சியினுடைய கருத்து அல்ல, கட்சியின் பலர் வித்தியாசமான கருத்துக்களை கொண்டிருக்கிறார். என்னுடைய கருத்து அன்றைக்கு பல காலமாக பல மாசங்களாக நான் சொல்லி வருகின்றேன், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது நல்லது என்று. காரணம், தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நான் மனதில் வைத்துத்தான் கூறுகின்றேன். எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் 50% கிடையாது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே. அப்பொழுது அவர்கள் இரண்டாவது விருப்பு வாக்குகளை தேடி அலைவார்கள். அதிலும் அவர்களுக்கு கிடைக்காம போனால் அங்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பெரும் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பங்கள் எல்லாம் எங்களுடைய பொருளாதார ரீதியான நாட்டிலே இருக்க வேண்டிய ஸ்திரத்தன்மையை அது பாதிக்கும். இந்த ஸ்திரத்தன்மை எங்களுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றி கொண்டு செல்வதற்கு மிகவும் அவசியம். இப்போ வருகின்றவர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டால் அது கூட IMF இருந்து கிடைக்கும் பணத்தை எங்களுக்கு தரவிடாமல் ஆக்கிவிடும். சிலர் கூறுவார்கள், ஏன் நாங்கள் IMF எடுக்க வேண்டும், வேறு எங்காவது எடுக்கலாம் என்று. வேறு எங்காவது எடுப்பதானால் சீனாவிடமிருந்து எடுக்கலாம். JVP வந்தால் அதுதான் செய்வார்கள். உடனே நாங்கள் சீனாவுக்கு இந்த நாட்டை அடவு வைப்பதாக இருக்கும். இவ்வாறான பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் இந்த ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக. முக்கியமாக எங்களுடைய வங்குரோத்து நிலைமையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும் போது இந்த நிலையிலே இவ்வளவு பணத்தையும் செலவழித்து ஒரு ஜனாதிபதி தேர்தலையும் நடத்தி அதன் பிற்பாடு குழப்ப நிலையையும் ஏற்படுத்துவதும் ஸ்திரத்தன்மை நிலையை இல்லாமலாக்குவதும் எந்த விதத்திலே இந்த நாட்டுக்கு நன்மை அளிக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே எல்லா கட்சி வேட்பாளர்களும் சேர்ந்து நாட்டினுடைய நன்மையை கருதி ஒரு வருட காலத்திற்கு இந்த தேர்தல்களை பிற்போடக்கூடிய விதத்திலே நடவடிக்கைகளை எடுக்க முடியுமானால் அதை நான் வரவேற்பேன். அது எவ்வாறு செய்வது என்பது அவர்களுடைய விடயம்.